அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 18ஆம் தேதி 6ஆம் மாதம் 2025 புதவாசரம் என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை, விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 4ஆம் நாள், சப்தமி திதி, பூரட்டாதி நட்சத்திரம், அமிர்த யோகம். இன்றைய தினம் ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய தினம் சந்திராஷ்டமம், ஆயில்யம் மக நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்குண்டான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் யோகம், ரிஷபம் சுகம், மிதுனம் வரவு, கடகம் சிக்கல், சிம்மம் நிம்மதி, கன்னி எதிர்ப்பு, துலாம் வெற்றி, விருச்சிகம் பயம், தனுசு நலம், மகரம் மகிழ்ச்சி, கும்பம் முயற்சி, மீனம் உயர்வு. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நீங்கள் தரக்கூடிய ஆதரவு என்னை மகிழ்ச்சி அடைய செய்கின்றது. சரி, இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, 12 ராசிக்காரர்களும் எந்தெந்த பைரவரை எப்படியெல்லாம் வழிபட வேண்டும் என்பதை பற்றி இன்றைக்கு பார்க்க போகிறோம். பைரவர் என்பது எங்களுடைய பாபங்களை, சாபங்களை, தோஷங்களை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம். ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. இப்போ நாங்கள் பிள்ளையாரை கும்பிட்டா காரிய தடைகள் நீங்கும், மகாலட்சுமியை கும்பிட்டா செல்வம் கிடைக்கும், சரஸ்வதியை கும்பிட்டா ஞானம் கிடைக்கும். இந்த மாதிரி பைரவரை கும்பிட்டால் எங்களுடைய பூர்வ ஜென்ம சாபங்கள், பாபங்கள், தோஷங்கள் எல்லாம் நீங்கும் என்பது ஐதீகம். பைரவர் தான் எங்களுடைய பாபங்களை, தோஷங்களை நீக்கக்கூடிய தெய்வம். சில பேருக்கு ஜாதகத்தில் பார்த்தீங்கள்ட்ட ஏகப்பட்ட தோஷம் இருக்கும். அந்த தோஷங்கள் நீங்கணும்டா பைரவரை கும்பிடணும்.
சில பேருக்கு பூமியில் பல சாபங்களை பெற்றிருப்பார்கள். பூமியில் வாழும் காலத்தில் சில சாபங்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்கும். அந்த சாபங்களை நீக்க வேண்டுமாக இருந்தால் பைரவரை கும்பிடணும். நாங்கள் சில பாபங்கள் செய்திருப்போம். சில பாவங்களை தெரியாமல் செஞ்சிருவோம், சில பாவங்களை தெரிந்தே செய்வோம். அது மாதிரி சில பாபங்களை செய்திருந்தால் அந்த பாபங்களை நீக்கக்கூடிய சக்தி பைரவருக்கு இருக்குது. இப்போ நான் பைரவரை கும்பிடுறது பொதுவாக எல்லாரும் கும்பிடலாம் என்றாலும் எந்தெந்த ராசிக்காரர்கள் எப்படியெல்லாம் பைரவரை கும்பிட வேண்டும் என்கின்றதை பற்றி ஒரு அற்புதமான தகவல். நான் இதை மட்டும் நீங்கள் ஒருக்கா செஞ்சு பாருங்கோ, உங்களுடைய பாபங்கள் நீங்குவதை நீங்கள் கண்கூடாக காண்பீர்கள். என்னட்ட ஜாதகம் பார்க்க வர பல பேருக்கு நான் இந்த பரிகாரத்தை சொல்லியிருக்கிறேன். அவையிலெல்லாம் இதை செய்து பலன் அடைந்திருக்கின்றார்கள். அதனால் இது ஒரு அற்புதமான பரிகாரம். இதெல்லாம் கிடைக்காத ரகசியமான விஷயங்கள். வெற்றியின் ரகசியம் என்று சொல்லக்கூடிய பகுதிக்குள்ளே இதெல்லாம் வரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். இதை ஒரு முறை செஞ்சு பாருங்க. 12 ராசிக்காரர். நான் எப்பவும் சொல்லுற பரிகாரங்கள் எல்லாம் பெரிய செலவு, லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் செலவு செய்து செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறதில்லை. எளிமையாக சிம்பிளாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து இதில் கஷ்டம் வந்து நீங்கள் கொஞ்சம் மினக்கட்டுறது, உங்களுடைய மினக்கடு தான் கஷ்டமே தவிர வேறு எதுவும் இல்லை. ரைட், இப்போ விஷயத்துக்கு வருவோம். ஆரம்பத்தில் மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்கள் ஒரு வில்வம் பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கோ. வில்வம் பழத்தை எடுத்து, வில்வம்பழம் தெரியும், விளாம்பழம் மாதிரி வில்வம் பழம், அதை சரியாக உடைத்து அதனுடைய கோது, வில்வம்பழத்தினுடைய சிரட்டை, இப்போ தேங்காய் எடுத்து திருவினீங்கன்னா எப்படி சிரட்டை வருமோ அது மாதிரி வில்வம்பழத்தை எடுத்து சரியாக ரெண்டாக உடைத்து அதில் உள்ள பழமெல்லாம் சுரண்டி எடுத்தீங்கன்னா சிரட்டை மாதிரி ஒன்று வரும். அதுக்குள்ளே இழுப்பை எண்ணெயை விடுங்கோ. சிகப்பு துணியில் 27 மிளகு வச்சு ஒரு மூட்டை கட்டுங்கோ. நாங்கள் மிளகு தீபம் ஏற்றுற மாதிரி அல்லாட்டி சனிக்கிழமை சனீஸ்வரனுக்கு எள்ளுச்சிட்டி ஏற்றுவீங்கள், அது மாதிரி 27 மிளகு, ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கணக்கு நான் சொல்லுவேன். சிகப்பு துணியில் 27 மிளகை வச்சு ஒரு மூட்டை கட்டி வில்வம்பழம் சிரட்டைக்குள்ள அதை வச்சு இழுப்பம் எண்ணெயும் ஒவ்வொரு விதமான எண்ணெயை நான் சொல்லித் தருவேன். இழுப்பம் எண்ணெய் வைத்து ஒரு முறை கால பைரவருக்கு மேஷ ராசிக்காரர்கள் தீபமேற்றி பாருங்கோ. உங்களுடைய பாபங்கள் சாபங்கள் தோஷங்களை நீங்குவதை நீங்கள் கண்கூடாக காண்பீர்கள். இது ஒரு பரிகாரம். மேஷ ராசிக்காரர்கள் இப்படி செய்யணும். இப்போ நான் ரிஷப ராசி ஐயா, ரிஷப ராசிக்காரர்கள் என்ன செய்யணும்டா, ஒரு வெள்ளிக்கிழமையில் இதை செய்யுங்கோ ரிஷப ராசிக்காரர்கள். என்றால் ரிஷப அதிபதி சுக்கிரன். வெள்ளிக்கிழமை செய்யுங்கோ. சாம்பல் பூசணி, வெள்ளை பூசணின்னு சொல்லுவோம், சாம்பல் பூசணின்னு சொல்லுவோம், பூல்கெடி என்று சொல்லுவோம். அந்த சாம்பல் பூசணி எடுத்து ரெண்டாக வெட்டி நடுவில் கொஞ்சம் குடஞ்சி அதை கோது மாதிரி ஆக்கிட்டு வெள்ளை துணியில் 24 மிளகுகள் வச்சு நெய்யை ஊற்றி ஒரு தீபம் ஏற்றி பைரவருக்கு வையுங்கோ. நான் சொல்கிற எல்லாரும் இந்த தீபங்களை ஏற்றி பைரவர், கால பைரவர் என்று சொல்லக்கூடிய பைரவர், எல்லா கோயிலையும் பைரவர் இருப்பார். சிவன் கோயிலில் இருப்பார், முருகன் கோயிலில் இருப்பார், பிள்ளையார் கோயிலில் இருப்பார். சிவன் கோயிலில் இருக்கிற பைரவருக்கு சக்தி அதிகம். ஆனாலும் எல்லா பைரவர், எந்த பைரவருக்கு வேணும்னாலும் ஏற்றுங்கோ. ரிஷப ராசிக்காரர்கள் வெள்ளை பூசணி அல்லது சாம்பல் பூசணிக்காய் எடுத்து அதுக்குள்ளே கொஞ்சம் நெய்யை விட்டு வெள்ளை துணியில் 27 மிளகு, 24 மிளகு வச்சு ஒரு மூட்டையாக கட்டி அதை தீபமாக ஏற்றுங்கள். மிதுன ராசி அன்பர்கள், மேசம் ரிஷபம் சொல்லிட்டேன். இப்போ மிதுன ராசிக்காரர்கள் புதன்கிழமை, ஒவ்வொரு கிழமையும் நான் சொல்லிக்கொண்டு வரேன். புதன்கிழமை மிதுன ராசிக்காரர்கள் புதன்கிழமையில் விளாம்பழம், வில்வம்பழம் சொன்னது மாதிரி விளாம்பழத்தை எடுத்து அதை ரெண்டாக உடைச்சு அதுக்குள்ளே உள்ள பழமெல்லாம் சுரண்டி எடுத்து அந்த கோதுக்குள்ளே நெய் விட்டு பச்சை கலர் பட்டு, பச்சை கலர் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நிறம் சொல்லுறேன். மிதுன ராசிக்காரர்கள் பச்சை கலர் துணி எடுத்து 23 மிளகு, 23 சரியாக எண்ணி நல்ல முழுமையாக உடையாத சிதையாத அழகான மிளகு 23 மிளகு வைத்து ஒரு தீபம் ஏற்றி வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களும் மாற்றங்களும் ஏற்படுவதை காண்பீர்கள். பைரவர் தான் உங்களோட பாபத்தை தீர்க்கிற தெய்வம். கடக ராசி அன்பர்கள், நீங்கள் கடக ராசியாக இருந்தால் உங்களுடைய ஜாதகத்தில் எங்கே சந்திரன் நிற்கிதோ அதுதான் உங்களோட ராசி. எல்லாருக்கும் ஜோதிட அறிவுள்ள எல்லாருக்கும் உங்களோட ராசி என்ன, நட்சத்திரம் என்னன்னு தெரியும். சரி, கடக ராசிக்காரர்கள் திங்கக்கிழமை, மிதுன ராசிக்காரர்கள் புதன்கிழமை, கடக ராசிக்காரர்கள் திங்கக்கிழமை எழுதி வச்சுக்கொள்ளுங்க, மறந்துடுவீங்க. சாத்துக்குடி தெரியும், சாத்துக்குடி பழம் என்று நாங்கள் குடிக்கிற பழம். அந்த சாத்துக்குடி பழத்தை எடுத்து இரண்டாக வெட்டி அதை புழிஞ்சிட்டு அந்த கோதுக்குள்ளே நெய்யை விட்டு சந்தனாதி தைலம் என்று ஒன்று இருக்குது, சந்தனாதி தைலம். அந்த சந்தனாதி தைலத்தை விட்டு 20 மிளகு வைத்து சந்தன கலர் துணி, சந்தன கலர் நாங்கள் சந்தன பொட்டு வைப்போம் அந்த மாதிரி ஒரு மஞ்சள் சந்தன கலர் துணி எடுத்து 20 மிளகு வைத்து சந்தனாதி தைலம் விட்டு தீபம் ஏற்றி வையுங்கள். பூஜை சாமான் விற்கிற கடையில் போய் சந்தனாதி தைலம், நான் சொல்லுற சாமான் எல்லாமே எளிமையாக எல்லாமே வாங்கக்கூடிய பொருட்கள், ஒன்றும் நீங்கள் தேடி அலைய தேவையில்லை. சந்தனாதி தைலம் ரெண்டு கடையில் பூஜை சாமான் விற்கிற கடையில் கட்டினோம்னா தருவினா அது வந்து பச்சை கலரில் இருக்கும். அதை விட்டு தீபம் ஏற்றுங்கோ. சிம்ம ராசி அன்பர்கள், ஞாயிற்றுக்கிழமை வில்வம் பழம், நீங்களும் வில்வம் பழத்தை எடுத்து புங்கம் எண்ணெய், புங்கம் எண்ணெய்ன்ற ஒரு எண்ணம் இருக்குது, புங்கம் எண்ணெய் என்ற ஒரு எண்ணெய் இருக்குது. அந்த எண்ணெயை எடுத்து சிகப்பு துணியில் 19 மிளகு, சிதையாத அழகான 19 மிளகு எடுத்து சிகப்பு துணியில் ஒரு தீபம் ஏற்றி புங்கம் எண்ணெய் வில்வம் பழத்தில் விளாம்பழத்தில் அதை நீங்கள் ஏற்றலாம். கன்னி ராசி அன்பர்கள், கன்னி ராசிக்காரர்கள் புதன்கிழமை விளாம்பழத்தை எடுத்து நெய்யை விட்டு பச்சை துணியில் 23 மிளகு வைத்து தீபம் ஏற்றுங்கள். துலா ராசி அன்பர்கள், துலா ராசிக்காரர்கள் சனி அல்லது வெள்ளிக்கிழமை தேங்காய், ஒரு தேங்காய் எடுத்து ரெண்டாக உடையுங்கோ. உடைச்சிட்டு தேங்காயை துருவக்கூடாது, தேங்காயோடு இருக்கணும், சிரட்டையோட தேங்காய் இருக்கணும். தேங்காயை ரெண்டாக உடைச்சு அந்த தேங்காய்க்குள்ள நெய்யை விட்டு சிகப்பு நிற துணியில் 24 மிளகு வச்சு துலா ராசிக்காரர்கள் பைரவருக்கு தீபம் ஏற்றுங்கள். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமையில வில்வம் பழத்தில் இழுப்பை எண்ணெய் என்று சொல்லக்கூடிய எண்ணெயை விட்டு சிகப்பு நிற துணியில் 25 மிளகு, என்ன நிற துணி, என்ன எண்ணெய், என்ன பழம் எல்லாம் நான் சொல்லிக்கொண்டு வரேன். இப்போ என்ன செய்தியல், விருச்சிக ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமையில வில்வம் பழத்தில் இழுப்பம் எண்ணெய் என்கின்ற எண்ணெயை விட்டு சிகப்பு நிற துணியில் 25 மிளகு வைத்து ஒரு முறை தீபம் ஏற்றுங்கள். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசிக்காரர்கள் வியாழக்கிழமை அரேஞ்ச் பழம், ஒரேஞ்ச் பழம் என்று சொல்லுவோம். அந்த ஒரேஞ்ச் பழத்தில் இழுப்பம் எண்ணெயை வைத்து சிகப்பு நிற துணியில் 25 மிளகு வைத்து ஒரு முறை தீபம் ஏற்றுங்கள். என்ன நேர்களே, நாளைக்கு இன்னும் மற்ற ராசிக்காரர்களுக்கு எண்ணத்தில் எப்படி தீபம் ஏற்றணும்னு நான் சொல்லித்தரேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.